இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து கிடாரிங்க.
சரிங்க.
பல்லு வந்து நாலு பல்லுங்க.
பல்லு நாலு பல்லு. என்ன பல்லு காட்டணும்னு பல்ல காட்டுதுங்க சாமி.
ஆமாம், நாலு பல்லுங்க. அதே காட்டிருச்சு பாருங்க.
Welcome to Makkal Junction YouTube channel.
இப்போ எவ்வளோ கண்ணு மாடுகள் இருக்குது? நிறைய கண்ணு மாடுகள் உங்கள்கிட்ட இருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க, நம்மக்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா கன்று மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மாடு கன்று மாடு இருக்குங்க.
ஆ சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு மயில மாடுங்க. எல்லாம் நாலு பல்லு, ஆறு பல்லு, ரெண்டு பல்லு அந்த மாதிரி தலைச்சங்கடாரி அந்த மாதிரி இருக்குங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ரெண்டு கன்று மாடு பார்த்தீங்கன்னா காராம்பசுங்க.
சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பசு பார்த்தீங்கன்னா மயில கிடாரி கன்றுங்க.
சரிங்க.
அறுபது நாள் ஆயிடுச்சுங்க கண்ணுக்கு.
சரிங்க.
இன்னொரு காராம்பசு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு ரெண்டா நீத்துங்க.
சரிங்க.
அது பார்த்தீங்கன்னா இப்போ கன்று போட்டு ஒரு பத்து நாள் தான் ஆகுதுங்க.
ஓ சரி சரிங்க.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிடாரி கன்று பார்த்தீங்கன்னா பால் மயிலையில் ஒரு நல்ல சோ குவாலிட்டியான ஒரு கிடாரி கன்று ஒன்று இருக்குங்க.
சரிங்க.
அப்புறம் அது இல்லாமல் ஒரு காராம்பசு கன்று இருக்குங்க.
சரிங்க. சரிங்க.
காளைக்கன்று பார்த்தீங்கன்னா ஒரு செவலையில் பூச்சிக்கா வர மாதிரி ஒரு பத்து மாதத்த கன்று ஒன்று இருக்குங்க.
சரிங்க.
காரியில் ஒன்று இருக்குங்க.
சரிங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வருங்க?
இது ரெண்டு மொத்தம் ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே வருங்க. இருபத்தஞ்சி முப்பது வருங்க எல்லாம் மொத்த கணக்கு.
இருபத்தஞ்சி உருப்படி இருக்குது. ஒரு மொத்தம் முப்பது கிட்ட வருங்களா?
ஆமாங்க, விற்பனைக்கு இருக்கிறது. சென மாடு ஒரு மாடு இருக்குங்க.
சரி சரிங்க.
ஒரு எட்டரை மாதம் செனையில் பழைய டைப்பில் நல்ல சோ குவாலிட்டியான மாடாக இருக்குங்க.
பொதுவாக சென்னை நிறைய வச்சுருப்பீங்களா? இப்போ சென்னை எல்லாமே
இல்லைங்க, சென மாடு நேற்று ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் சேல் ஆயிடுச்சுங்க. சென மாடு கன்று மாடு மட்டும்தான் இருக்குங்க.
சரி சரிங்க.
சென மாடு இப்போதைக்கு ஒன்று தான் இருக்குன்னு.
ஓ ஓ
வாங்கின மாடு வெளியில் இருக்குங்க. நான் ஏற்றிட்டு வரலைங்க.
சரிங்க.
மாடு அதிகமாக இருக்கிறனால சரி ரெண்டு ஒரு நாள் கழிச்சு ஏற்றலான்ட்டு இருக்குங்க.
சரி சரிங்க. சென்னை பசுக்கள் இன்னும் இருக்குங்க.
வாங்கினது சென பசு இன்னொரு நாலு பசு வாங்கினது இருக்குங்க.
சரி சரிங்க. ஓ ஓ
ரெண்டா நேற்று மூணா நேற்று மாடு வாங்கி வெளியில் கடுத்தாரிலே இருக்குதுங்க. இன்னும் இங்கே கொண்டுட்டு வரலைங்க ஃபார்முக்கு.
சரி சரிங்க. சரிங்க.
ஏன்னா ரெண்டு ஒரு நாளில் அப்புறம் இங்கே ஏதாவது கொஞ்சம் இடம் காலியானால் தான் அதெல்லாம் கொண்டு வரணுங்க. எல்லாம் மொத்தமாக கொண்டாந்தனால சமாளிக்க முடியாதுங்க.
சரி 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 சரிங்க.
எல்லாம் உருப்படி அதிகமாக இருக்குங்க.
இப்போ க பொதுவாக நீங்கள் கண்ணு மாடுகள் நிறையா வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க.
சென்னை பசுக்களும் நிறைய வச்சுருப்பீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
அதில் இப்போ சென்னை பசுக்கள் மட்டும் நிறைய கொடுத்துட்டீங்களோ?
ஆ இப்போ ஒரு நாலு மாடு சென மாடு வெளியே போயிருச்சுங்க. ரீசனாக இப்போ இந்த கன்று மாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாடெல்லாம் ரெண்டு ஒரு நாளில் தான் கன்று போட்டுச்சுங்க.
சரி சரிங்க.
தலை பல்லு போடாத கிடாரி ஒரு ரெண்டு பல்லு ஒரு தலை ஈத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு மாடு கன்று போட்டிருக்குங்க.
சரி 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 சரிங்க.
ஆமாங்க.
ஓ சரி சரிங்க. இப்போ இந்த பசுவை பற்றி சொல்லுங்கள். இது கொடுத்துட்றதானுங்க?
ஆ இது கொடுக்குறதானுங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே கொடுத்துட்றதானே?
இந்த எல்லா மாடும் விற்பனைக்கு தாங்க. நம்ம வீடியோவில் நம்ம காட்டுற எல்லா மாடுமே நம்ம கொடுக்கலாங்க.
ஆ சரி, ரைட் ரைட்டு. கொடுக்குறதானுங்க. ஆ சரிங்க.
கொடுக்குறதுக்கு தான் வச்சுருக்குங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்துங்க.
மூணாவது ஈத்துங்களா?
ஆமாங்க.
ஆ ஆ
நல்லா பார்த்தீங்கன்னா மாடு ஹெவி சைஸாக இருக்குங்க.
சரிங்க.
மாடு நல்லா குணங்க.
சரிங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இதுக்கு உழவு பழக்கமும் இருக்குதுங்க.
ஓ இந்த மாட்டுக்கு உழவு பழக்கம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆ
இது வலது பக்கம் உழவுக்கு போகுங்க, வண்டிக்கு போன ஓட்டுனதில்லை.
அது நல்லா எருது மாதிரி தான் இருக்குது பார்க்குறக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆ ஆ சரிங்க.
மாடு நல்லா குணங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் நல்லா சாதுவம். ஆறு வேணாலும் கறந்துக்கலாமுங்க.
சரி சரிங்க.
மடிக்கிடி நீவிக்கலாம் ரொம்ப குணமாக இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
கறவைக்கும் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
கண்ணுக்கு போக நேரம் ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கலாங்க.
சரி சரிங்க. ஆ சரி சரிங்க.
கன்று போட்டு இப்போ ஒரு பத்து நாள் ஆகுதுங்க. கன்று பார்த்தீங்கன்னா காலக்கண்ணுங்க, மயிலக்கண்ணுங்க.
சரிங்க சரிங்க. சரிங்க சரிங்க.
கறக்கிறது வந்து யார் வேணாலும் கறந்துக்கலாம். குழந்தை கூட கறக்கலாங்க. பொட்டாட்டம் நிற்குங்க.
ஓ ஓ சரி சரிங்க.
ரொம்ப சாதுவாக இருக்குங்க இந்த மாடு.
கண்ணு காளை கண்ணுங்களா?
கன்று மயில காலக்கண்ணுங்க.
ஓ சரி சரிங்க. இந்நேரம் இந்த நேரத்தில் ஊட்டிக்கிட்டு இருக்குதுங்க.
பக்கத்தில் நிற்க கட்டி
நம்ம காலையில் நேரமாக கறந்துடுவாங்க. நம்ம சரி இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுனால சரி ஆ ஆமாம் அப்புறம் ஏன்னா கண்ணோடு இருந்தால் தான் நல்லா, மடியோடு இருந்தால் தான் மாடு பார்க்க அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கறக்கு என்னங்கிறது அவங்களுக்கு ஒரு இது தெரியுங்கிறதுக்காசம் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க.
கொஞ்சம் டைம் எடுத்து பார்க்கறதுக்கு நல்லா பார்ப்பாங்க. ஆ ஆ ஆ. இது எவ்வளோ பால் கறவை திறனுங்க?
இது கண்ணுக்கு போக ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கலாமுங்க நேரம்.
ரெண்டு லிட்டர் ஒரு வேளைக்கு.
ஆமாம் ஆமாங்க. ஒரு வேளைக்கு ரெண்டரை கறக்கலாமுங்க.
ஓ சரி சரிங்க.
கண்ணுக்கு போகவே கறக்கலாங்க.
பொதுவாக இது காங்கேய மாடுகள் ரெண்டு லிட்டருக்கு மேலே கறக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் இல்லை மாடு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹைட்டு வெயிட் இருக்குது.
அதெல்லாம் பெருங்கூட்டு மாடுங்க.
மாடு பெருங்கூட்டு மாடுங்க. கொஞ்சம் மடி அடைச்ச மடிங்க.
சரிங்க சரிங்க.
பட் ஆனால் பால் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கலாமுங்க.
ரெண்டு லிட்டர் கறக்கலாங்க.
வெளியில் பார்த்தா மடி கொஞ்சம் இது அடைச்ச மடிங்க, ஆமை மடின்னு சொல்லுவாங்க.
சரிங்க
வெளி மடி தெரியாது.
சரிங்க.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை கறந்துட்டு கண்ணு கொடுலாங்க.
ஓ சரி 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 சரிங்க.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
கண்ணு குட்டது போகவே ரெண்டரை லிட்டர் கறக்கலாம்.
ஆ கறக்கலாங்க.
சரி சரிங்க சரிங்க.
பல்லு வந்து கடப்பல்லுங்க, சேர்ந்து சேராமல் இருக்குது. புதுவாகி மூணாவது ஈத்துங்க.
மூணாவது ஈத்து.
ஆ மூணாவது ஈத்தானுங்க.
ஓகே. இது இது வந்து இப்போ குழந்தைகளுக்கு பால் கறக்கிறதுக்கு கொடுக்கலாங்களா? கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
கண்ணு போட்டு இப்போ பத்து நாள் டு பன்னெண்டு நாள் தான் இருக்குங்க.
சரிங்க
ஒரு ஆறு ஏழு நாள் ஆனாவே பால் தெளிஞ்சிருங்க, சீம்பால் தெளிஞ்சிருங்க.
சரிங்க.
கொஞ்சம் ஒரு பாஞ்சு நாளுக்கு மேலே கொடுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் சலசலப்பு இருக்குங்க இளங்கன்று மாடு.
ஓ ஓ ஓ சரி சரிங்க.
ஒரு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆனால் உங்களுக்கு பால் நல்லா தெளிவாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லைங்க. ஆ ஆ ஆ.
ஆமாங்க.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
விலை ஒரு ரூபா சொல்கிறேனுங்க.
சரி சரிங்க. இது விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க. இல்லை மாடு அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குதுங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
நல்லா சைஸ் ஹெவி சைஸுங்க. மாடு அந்தளவுக்கு தரம் இருக்குதுங்க இது.
சரி சரிங்க. இதெல்லாம் ஷோ குவாலிட்டி லுக்கில் இருக்குங்க. நல்லா கொஞ்சம்.
ஆமாங்க, மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. தரம் அந்தளவுக்கு இருக்குது.
சரிங்க.
நாம் அனுசரித்து கொடுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி சரிங்க. கொஞ்சம் விலை முன்ன பின்ன இருந்தாலும்
வேணுங்கிறீங்க நம்ம காண்டாக்ட் பண்ணால் நம்ம அனுசரித்து கொடுக்கலாங்க.
பொதுவாக நீங்கள் இந்த ரெட்டக்கண்ணு மாடலை வச்சுருப்பீங்க, அதெல்லாம் என்னாச்சு?
ஆமாங்க. இப்போ ரீசெண்டாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாதம் அளவில் ஒன்றும் நம்மகிட்ட வரலிங்க.
சரிங்க.
ரெட்டைக்கன்று மாடு இல்லைங்க.
சரி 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 சரிங்க.
கம்பல்சரி வீடியோ போடும்போது ஒன்று ஒன்று போடுவோம், ஒன்று ரெண்டு. ஆனால் இந்த டைம் இல்லைங்க.
ரெட்டக்கண்ணு மாடு கொஞ்சம் குறைவாக போச்சு.
ஆமாங்க. ர ரெட்டைக்கன்று வேணால் ஒரு ஜோடி கன்று இருக்குதுங்க, காலக்கன்று மாடு அது.
ஓஹோ இருக்கு.
ஆமாங்க, அந்த ரெண்டும் ரெட்டைக்கன்று தான் காலக்கன்று.
சரி சரிங்க.
அது மாடு கொஞ்சம் கறவை மடியில் ஒரு இது மாதிரி வந்துங்க, மடி கொஞ்சம் பால்ட்டாகி பால் குறைஞ்சிருச்சுங்க.
சரி சரி சரிங்க.
அதனால் அது உழவு பழக்கம் இருந்தது, பிரித்து உழவுக்கு கொடுத்தாச்சுங்க வளர்ப்புக்கு.
சரிங்க சரிங்க.
கன்று மட்டும் இருக்குதுங்க, அது ரெண்டும் காலக்கண்ணுங்க.
ஓ சரி சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இது வந்து ஒன்று சொல்லியிருக்கீங்க.
ஒரு ரூபா சொல்லிக்கிறேங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க.
ஆ அனுசரித்து கொடுக்கலாங்க.
ஆமாங்க.
சரி, வேறு மாடுகள் ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
ஆ ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா மாடு உங்களுக்கு எல்லா பொறுப்பும் இருக்குங்க. மாடு ஹைட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆள் அவசரம் இருக்கும்.
சரிங்க சரிங்க. மடிக்கூச்சம்ங்க. ஆ சரிங்க
மாடு எந்த குணமும் மடிக்கிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் நீவிக்கலாங்க, சாதுவமாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான கேரக்டருங்க.
சரிங்க சரிங்க. சரி சரிங்க. ஆ ஆ
பார்க்க தான் மாடு பெருசாக இருக்கும், ஆனால் குழந்த மாதிரிங்க.
அதான் அதாங்க அதான் அதான்.
யார் வேணாலும் கறக்கலாம், ரொம்ப சாதுவமாக இருக்குங்க.
சரி சரிங்க. அவங்க இப்போ புதுசாக ஒருத்தர் பிடிச்சிட்டு போனாலும் அவங்கள்ட்டையும் பழகிக்குங்க
அது யார் பிடிச்சாலும் சாதகமாக இருக்குங்க.
பழகிக்குங்க.
ஆமாங்க, அதெல்லாம் எந்த ஒரு இது இருக்காதுங்க.
சரி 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 சரிங்க சரிங்க
அப்படி மாடு தான் ஹைட்டாக இருக்குங்க, நல்லா அந்த அளவுக்கு தரம் இருக்குங்க.
சரிங்க. நீங்கள் பொதுவாக எல்லாம் மயிலையாகவே வச்சுருக்கிறீங்க.
ஆனால் அதிகம் மயில மாடு தான் அதிகம் நமக்கு கிடைக்குதுங்க.
சரிங்க
செவலை, காராம்பசு, காரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து மாடு இருந்தால் அது ஒரு இருபது மாடு இருந்தால் ஒரு ஒரு மாடு கிடைக்குதுங்க அது.
சரிங்க.
ஆமாங்க
அதனால் இப்போ மோஸ்ட்லி மயிலை இருக்கிற மாதிரியே பார்த்து வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆ மயிலை கொஞ்சம் அதிகமாக மூவிங்க இருக்குங்க.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க. அப்புறம் ஒரு ஒரு மாடாக பார்க்கலாங்களா?
ஆ சரிங்க, பார்த்துடலாங்க.
ஆ சரி ரைட்டுங்க.
ம் சரி.
இது கட்டிட்டு வாங்க.
ஆ கட்டிடலாங்க.
ஆ ரைட்டு. இப்போ ரெண்டாவதாக பார்க்குற கண்ணு மாடுங்க.
ஆமாங்க, இது ரெண்டாவதாக பார்க்குற கன்று மாடுங்க.
இதை பற்றி. சரிங்க
இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து கிடாரிங்க.
சரிங்க.
பல்லு வந்து நாலு பல்லுங்க.
பல்லு நாலு பல்லு. என்ன பல்லு காட்டுன்னு பல்ல காட்டுதுங்க சாமி.
ஆமாம், நாலு பல்லுங்க. அதே காட்டிடுச்சு பாருங்க.
ஓ சரி சரிங்க.
பல்லு வந்து நாலு பல்லுங்க. கன்று வந்து கிடேரி கன்றுங்க.
ஆ கண்ணு கிடாரி கண்ணுங்க. ஆ ஆ
ஆமாங்க, கன்று போட்டு இன்னையோட ஒரு வாரம் ஆகுதுங்க.
சரி சரிங்க. கிடாரி கண்ணு போட்டு கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க.
ஆமாங்க, மயில கன்றுங்க, கிடேரிங்க.
என்ன ம மயில கண்ணுங்க.
ஆமாங்க,
போடும்போது செவலை அந்த செவலை கலர் தான் வருதுங்க.
அல்ல எல்லா கன்றுமே பார்த்தீங்கன்னா இந்த செவலை இது ஆமாம் இப்படி தான் இருங்க.
காங்கேயத்துக்கு மட்டும் அப்படிங்க
நாலாகும் போது முடி கொட்டி முளைக்கும் போது மயில செவலை உங்களுக்கு வித்தியாசமாக இருங்க.
மயில வெள்ளை கலரில் வந்துருங்க. ஆ சரிங்க சரிங்க.
இது வந்து தலையீத்துங்க. கிடாரி வந்து நல்ல குணமுங்க, நல்லா சாதுவான கன்றுங்க. நல்லா தலை கொம்புல பார்த்தீங்கன்னா கட்டை மூஞ்சில் நல்லா வெளாறு கொம்பில் நல்லா தூக்கலான கிடாரிங்க.
சரி சரிங்க. ஆ
முகத்தை பார்த்தாவே நல்லா சுருக்குன்னு இருக்குங்க.
சரிங்க. அந்த முகத்தை அப்படி காமிக்கிறதுனுடைய அர்த்தம் என்னங்க?
அதாவது முகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொம்பு அமைப்பு, அந்த கண்ணு மொழி, கட்டை முகமாக பார்த்தா உங்களுக்கு இந்த லட்சணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா லட்சுமி கலையமாக தெரியுங்க.
ஆ ஆ
மா மாட்டை அந்த முகத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு அது ஒரு நல்லா இதாக தெரியுங்க சில மாடு.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ மயிலைக்குன்னு ஒரு அழகு இருக்குதுங்க.
ஆமாங்க
ம காங்கேய மாட்டுக்குன்னு ஒரு அழகு இருக்குங்க.
ஆமாங்க, அந்த கரெக்டாக அந்த முங்கொம்பு அந்த வெள்ளாறு கொம்புக்கு அந்த கண்ணு மொழி முகம் கட்டையாக இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா அமைப்பாக இருக்குங்க.
ரைட்டுங்க. சரிங்க சரிங்க சரிங்க.
மாடு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆறு வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. குணமும் பார்த்தீங்கன்னா நல்ல குணமுங்க.
இது எத்தனாவது ஈத்துங்க? பால் கறவை திறனுங்க?
இது த தலையீத்துங்க.
தலைச்சனுங்க.
ஆமாங்க, ஒரு வாரம் தான் ஆகுதுங்க. பல்லு நாலு பல்லுங்க.
சரி சரிங்க.
ஒரு வாரம் தான் ஆகுதுங்க.
ஓ ஓ ஓ ஓ
கன்று போட்டு கறவைக்கு அணைக்க வேண்டியது இல்லைங்க.
தலைச்சனே நல்ல மாடு, கிடாரியை விட மாடு.
ஆ மாடு நல்லா வெயிட்டுங்க, நல்லா நீளம் நெட்டோட்டம் நல்லா கிடையாதுங்க.
ஆ ஆ பெருங்கோட்டு மாடு மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ரைட் ரைட்டுங்க. இது வந்து இப்போ கறவைத்திறன் எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்க?
கறவை போகிற ஒன்றரை லிட்டர் கறக்குறேங்க. இன்னும் த பச்சை தண்ணி தான் வைக்குதுங்க தலையீத்துங்கிறனால.
இதான் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால
ஆமாங்க, இன்னும் தீவனம் தவிடெல்லாம் எதுவும் கொடுக்கலிங்க.
கால் அணைக்கணுங்களா?
ஆ கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க, அணைக்காமல் நிற்கிதுங்க கறவைக்கு.
ஓ சரி சரிங்க. ஆ ஆ சரிங்க
கண்ணை முன்னாடி கட்டி அப்படியே கறக்கலாங்க. இப்போ இருக்கிற பொசிஷனில் அப்படியே மேலே மரத்தில் கட்டி உட்காரக்கலாங்க.
சரிங்க
கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க சரிங்க.
பிடிக்கிறது அதே மாதிரி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் பிடிக்கலாம். ஒன்று தலையாடுறது பிடிக்கிறது அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
ஆ ஆ ஆ மடிக்கு மடி கூச்சம் இல்லைங்க.
கறவைக்கு நல்ல குணமுங்க. மடிக்கூச்சம் இல்லைங்க. அதெல்லாம் மடியில் நீட்டாக நீவிக்கலாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
சரி சரி சரிங்க. ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடி செட்டு நல்ல மடி செட்டுங்க. நாலு காம்பு ஒரே மாதிரி நல்ல அமைப்பான மடிங்க.
சரி சரிங்க. ஆ சரிங்க.
பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஈத்து மாடு மாதிரி நாலு காம்பு ஒரே ஓர்ஸாக பார்த்தீங்கன்னா மடி நல்லா ஜம்முன்னு இருக்குங்க.
பீச்சருக்கு நல்லா இருக்குங்க.
அருமையாக இருக்குங்க. காம்பு பூங்காம்புங்க.
சரி சரிங்க.
இப்போ நல்லா கண்ணு விட்டு சுரந்தாவே பால் சொட்டு போகிற அளவுக்கு நல்லா பூங்காம்பு, தொட்டாவே பால் வருங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
தலையீத்துல ஒரு ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து மாடு அளவு குணமுங்க.
குணம். ஓ ஓ ஓ சரி சரிங்க.
நல்ல குணங்க, நல்லா சாதுவாக இருக்குங்க.
சரி சரிங்க. ஆ
இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தேழாயிரம் சொல்கிறேனுங்க.
எழுபத்தி ஏழுங்க.
ஆமாங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க.
ம் ம் அனுசரித்து கொடுக்கலாங்க.
ஆமாங்க, நல்ல மாடுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. நல்லாங்க. அப்படியே ஒரு ச
இது மொத மொதல் வாங்குறவங்க கூட தலைச்சங்கடையாக இருந்தாலும் இந்த மாட்டை வாங்கி வச்சுருக்கலாமுங்க. அவ்வளோ குணம்.
குழந்தைகளுக்கு மெயினாக இப்போ எல்லாமே வந்து குழந்தை பாலுக்காக தானே வாங்குறாங்க.
ஆ ஆமாங்க, நாட்டு மாடு பார்த்தீங்கன்னா மெயினாக அப்புறம் குழந்தை பாலுக்கு தான் அதிகம் விரும்புகிறாங்க.
குழந்தை பாலுக்கு. சரி சரிங்க. குணமாக இருந்ததுன்னா கொஞ்சம் குழந்தை பால் வாங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸிங்க.
ஆமாங்க, குணம் நல்ல குணங்க.
ஆ சரிங்க.
மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எல்லா இதுவும் இருக்குங்க.
ஆ ஒரு ஆ வாக் பண்ணுங்க.
மடி காம்பு.
ஆ ஆ ஆ சூப்பருங்க. மடியை அப்படியே சுற்றி வந்துட்டு நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டு மடி இது பண்ணி காமிங்க. மடி தெரிகிற மாதிரி. அது உங்களுக்கு மடி கூச்சத்தை பார்க்குறக்காகங்க.
ஆ
ஆ
மடியில் சாதுவாக இருக்குங்க.
அது அது அதுங்க. ஆ இல்லைங்க.
மடி கூச்சங்கிறது இருக்காது. மாடு நல்லா குணமாக இருக்குங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம்.
சரி சரிங்க. ஆ ஆ
துள்ளுறது, தலைச்சங்கடாரி ஆடிக்கிட்டு தக்கடா போடுறதெல்லாம் எது இருக்காது. நல்லா ஈத்து மாடு மாதிரி நல்லா சாதுவமாக இருக்குங்க.
எது சூப்பருங்க. ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
மடி கூச்சமே இருக்காதுங்க.
அப்படியே இதை கட்டிட்டு வாங்க, நம்ம அடுத்தது என்னன்ட்டு பார்க்கலாங்க.
ஆ சரி.
இப்போ மூணாவதாக பார்க்குற இந்த கண்ணு மாடை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்துங்க இந்த மாடும்.
சரிங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடலைங்க இந்த கிடாரி.
பல்லு போடாதுங்க. இது தலைச்சனுங்களா?
ஆமாம், பல் ஆ தலையீத்து தானுங்க, இன்னும் பல்லே போடலைங்க இது.
சரி சரிங்க. ஆ
கன்று போட்டு இப்போ நாலு நாள் ஆகுதுங்க.
சரி சரிங்க.
கன்று வந்து மயில கன்று, கிடாரி கன்றுங்க.
ஓ, எல்லாம் கிடாரியே முன்னாடியும் கிடாரி தானுங்க.
ஆமாங்க. ஆ அதுவும் கிடாரி தாங்க, இதுவும் கிடாரி தாங்க.
மூணாவதாக பார்க்குற இந்த கண்ணு மாடும் கிடாரி தானுங்க.
ஆ இதுவும் கிடாரி கன்று தானுங்க. இது கன்று பார்த்தீங்கன்னா மயில கன்றுங்க.
சரி சரிங்க. ஓ சரி சரிங்க.
மாடு இன்னும் பல்லு முறிக்கலிங்க.
ஆ பல்லு முறிக்கலைங்கிறதுங்க.
ஆமாங்க, இன்னும் பல்லே போடலைங்க. இன்னும் பால் பருக்களே விழுந்து முளைக்கல, இன்னும் பல்லே போடலைங்க.
ஓ ப அடேங்கப்பா. ஓ ஓ
ரெட்டை திமில்ல நல்லா அமைப்பான கிடாரிங்க.
தெரியுங்க. பால் பருக்கிலே போடாமல் இப்போ மாடு பெரிய மாடு லெவலில் இருக்குதுங்க.
ஆமாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாலு பல்லு ஆறு பல்லு பார்த்தீங்கன்னா மாடு நல்லா ஜவானாக இருக்குங்க.
அதான் அதாங்க. ஓ ஓ நல்ல பெருங்குட்டு
நல்லா நீட்டாக இருக்குங்க. இதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த கூச்சமும் இருக்காதுங்க. மடிக்க வச்சோம் நல்லா சாதுவுங்க மாடு.
மடிக்கு. ஆ இல்லை மடி தொ மடி மடி தொட்டு காமிங்க.
அதெல்லாம் எந்த இதுவும் இருக்காதுங்க.
மடி கூச்சம் இல்லைங்க.
மடிக்கு வச்சு இருக்காதுங்க.
ஆ
சாதுவமாக நிற்குங்க. இதுவும் ஆறு வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
சரி சரிங்க.
கறவைக்கு இதுவும் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரி சரிங்க.
இதுவும் நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் கறக்குங்க. இப்போவே நேரம் ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் கறக்குதுங்க.
சரி சரிங்க.
கறவை நல்லா இருக்குதுங்க. இன்னும் தாலி வைக்கும்போது இன்னும் மடி ஏறிக்குங்க.
தலை தலைச்சனு ஒன்றரை லிட்டர் பால் கறக்குதுங்க.
ஆமாங்க.
இது பண்ணணுங்களா? க கால் அணைக்கணுங்களா?
இல்லை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
ஓ ஓ இது கண் சரி
இதுவும் பிடிக்கிறது ஆறு வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. கறக்கிறது ஆறு வேணாலும் கறக்கலாம். கறவைக்கு சாதகமாக கண்ணை முன்னாடி கட்டி நீங்கள் இதே மாதிரி இப்போ நான் இருக்கிற பொசிஷனில் அப்படியே கட்டி நீங்கள் கறக்கலாங்க.
சரிங்க. க கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
கண்ணு போட்டு இப்போ நாலு அஞ்சு நாள் ஆகுதுங்க இன்னையோட.
ஓ ஓ ஓ ஓ இன்றைக்கி தேதி வந்து பதினேழுங்க.
அஞ் ஆமாங்க,
ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க.
அஞ்சு நாள் ஆகுதுங்க.
சரிங்க.
நல்ல கிடாரிங்க. இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாலு பல்லு ஆறு பல்லு ஆகும்போதெல்லாம் மாடு நல்லா மொரட்டடியே வருங்க.
சரி. ஜெகஜாண்டிக்கா வருங்க. ஆ
நல்லா பெருங்குட்டு மாடுங்க. நல்லா பால் இருக்குங்க.
சரிங்க.
காம்பு பார்த்தீங்கன்னா ஈத்து மாடு மாதிரி நல்லா நீளமாக நாலு காம்பு ஒரே மாதிரி இருக்குங்க.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ
இதை பார்த்தா தலையீத்து கிடாரின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு காம்பு வரிசை இருக்குங்க. மடி செட்டு நல்ல மடி செட்டுங்க. நாலு காம்பு பார்த்தீங்கன்னா ஈத்து மாடு மாதிரி நல்லா ஒரே மாதிரி இருக்குங்க.
அதான் அதாங்க. சரிங்க சரிங்க
பீச்சுறதுக்கு காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா பூங்காம்புங்க.
சரிங்க. இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இது ரேட்டு தொண்ணூற்றேழு ரூபா சொல்லியிருக்கிறேங்க.
சரி சரிங்க. அனுசரிச்சு இப்போ கொஞ்சம் மா நாட்டு மாடுகள் வந்து என்னுடைய இது குறைஞ்சிருக்குங்க.
அனுசரித்து கொடுக்கலாங்க.
ஆனால் ரேட்டு
இல்லை ரேட் குறைவுங்கிறது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இருக்குதுங்க.
சரி சரிங்க.
அது அதுக்கு தகுந்தது மாடு.
அதுக்காக
இது பார்த்தீங்கன்னா நான் பல்லு வைக்காத கிடாரி, நல்லா பெருங்கூட்டு கிடாரிங்க. நல்லா அழகு ஸோ குவாலிட்டியான மாடுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
கண்ணும் கிடாரி கண்ணு.
இப்போ பெருங்குட்டு மாடுகள்லாம் வந்து பால் அதிக கறக்குது அப்படிங்கிறது அப்படி உண்டுங்களா?
ஆ கறக்குங்க. அது எல்லா மாடும் சொல்ல முடியாதுங்க.
சரி சரிங்க. சரிங்க.
இந்த மாதிரி மடி அமைப்பு இந்த மாடெல்லாம் கறக்குங்க. தோல் நைஸில் இருக்கிற மாடெல்லாம் நல்லா கறக்குங்க.
கறக்குங்க. ஆ ஆ
ஆமாங்க. சில மாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருவம் இருக்குங்க, பெருங்கூட்டாக இருக்குது, கறவை அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இருக்காது.
சரி சரிங்க.
இந்த மாடெல்லாம் கறக்குங்க.
சரிங்க. நீங்கள் அப்படியே மூவ் பண்ணி காமிங்க பார்க்கலாங்க.
ஆ
ஆ
இது கொஞ்சம் கண்ணை விட்டு வராதுங்க. நல்லா இந்த பால் கறக்குங்க.
ஆ கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணி. ஆ ஓ ஓ சரி சரிங்க. அப்படியே சுற்றி இன்னொரு ரவுண்டு வாங்க பார்க்கலாம். ஆ ஓகே, நல்லா இருக்குங்க.
மாடு போகிறவங்க வாள் சிறு வாளுங்க, எல்லா இதுலேயும் இருக்குங்க மாடு பார்த்தீங்கன்னா.
தலைச்சன்லேயே தலைச்சன் ஆ தலைச்சன் தலைச்சன்லேயே பெருங்கோடு. ஆ இப்போ மூ மூணாவது கன்று மாடு பார்த்துருக்குறேங்க. இந்த கண்ணும் வந்து கிடாரி கன்று.
ஆமாங்க.
ஆ ரைட்டுங்க. சரிங்க. இதுலேயும் விலை சொல்லியிருக்கீங்க. நம்ம அடுத்து நாலாவது பார்க்கலாங்களா?
ஆமாங்க. ஆ பார்க்கலாங்க. நாலாவது மாடு.
ஆ சரிங்க சரிங்க, கட்டிட்டு வாங்க. பஸ்ஸு கன்று மாடு ஒன்று இருக்குங்க.
ஆமாங்க.
ஆ இதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டா நீத்துங்க.
சரிங்க.
நாலு புல்லுங்க. இப்போ கன்று வந்து காராம்பசு காலக்கண்ணுங்க.
ஓ சரிங்க.
கன்று போட்டு இன்றைக்கி பன்னெண்டு நாள் ஆகுதுங்க.
காராம்பசு காலக்கண்ணுங்களா?
ஆ காராம்பசு காலக்கண்ணுங்க.
இப்போ காராம்பசுங்கிறதுனால காராம்பசுக்கு என்ன சேர்க்கை பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க. இது காராம்பசுக்கு என்ன சேர்க்கை பண்ணது தாங்க.
சரிங்க.
காராம்பசு காலக்கன்று போட்டிருக்குங்க.
கன்று போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
கன்று போட்டு இப்போ பன்னெண்டு நாள் ஆகுதுங்க.
பன்னெண்டு நாள் ஆகுது.
ஆமாங்க. கன்று நல்லா பெருங்கண்ணா போட்டிருக்குதுங்க.
ஆ
பன்னெண்டு நாள் தான் ஆகுதுங்க.
அந்த மாடு பால் அந்த கன்றுக்குட்டி குடிக்குதுங்க.
ஓ இல்லை,
ஓ அந்த இது பரவாயில்லைங்க, அது விட்டுருச்சு. சரி, இது வந்து எத்தனாவது ஈத்து? ரெண்டாவது ஈத்துங்களா?
இது ரெண்டா நீத்துங்க.
சரிங்க. எவ்வளோ பால் கறவை திறனுங்க?
பால் பார்த்தீங்கன்னா இது நேரம் மூணு கறக்கலாங்க.
மூணு கறக்கலாங்களா?
ஆமாம், கறவை நல்ல கறவைங்க.
ஓ சரி சரிங்க.
மடி செட்டு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. நேரம் மூணு லிட்டரு கறக்கலாங்க. கறவைக்கு வந்து இது மிஷினில் கறந்துக்கிட்டு இருந்ததுங்க.
ஓ
அதனால இப்போ நம்ம கையில் கறந்தோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நெகருதுங்க.
ஆ சரி சரிங்க.
அதனால நான் காலை அணைச்சி பழக்கிட்டேங்க.
இது இப்போ நாட்டு மாட்டை வந்து மிஷினில் கறந்துட்டு இருந்தாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இது அவங்க சிந்து மாடு கறக்கிறதுனால அதுலேயே மிஷின் வச்சுருந்தாங்க. அப்படியே இதையும் போட்டு பழக்கிட்டாங்க.
சரிங்க
அதனால் இது மிஷினில் கறந்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கையில் கறந்தால் கொஞ்சம் நகருது. மிஷினில் கறக்கிறது கையில் கறக்கிறது கொஞ்சம் வித்தியாசம் வருங்க.
சரிங்க.
அதனால் இப்போ நான் காலை அணைச்சி கறக்குறேங்க.
ஓ ஓ ஓ
கறவைக்கு எந்த தொந்தரவு குண்டாவை கீழே வச்சே கறக்கலாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
பிரச்சனை இல்லைங்க.
அணைக்கிறதுக்காக மற்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா கறக்குங்க.
சரிங்க. கன்றுக்குட்டி ஊட்டுறக்கு விட்டுருச்சுங்க நல்லா. ஆ சரிங்க.
ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இப்போ கன்றுக்குட்டி காளை கன்றுக்குட்டி நல்லா ஜெகஜாண்டிக்காக இருக்குதுங்க.
ஆ நல்லா ரட்ட திமில்ல கண்.
பரவாயில்லைங்க. பால் நல்லா பால் நல்லா விடுவீங்களாட்டு இருக்குதுங்க கன்றுக்குட்டி.
ஆ பால் நல்லா பால் இருக்கிறனால கன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பால் இருக்குங்க.
சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க? ஓ சரி சரிங்க. இது க காரம்.
மாட்டுக்கு மரம் எதுவும் இல்லைங்க.
சரி சரிங்க.
எந்த ஒரு இதுவும் மரம் எதுவும் இல்லைங்க மாட்டுக்கு.
காராம்பஸுங்கிறதுனால அந்த ரேட்டுங்களா?
ஆமாங்க. காராம்பசுங்க. பல்லு நாலு பல்லு, ரெண்டா நீத்துங்க.
சரி சரிங்க.
நல்ல மடி செட்டுங்க. கண்ணும் வந்து காராம்பசு காலக்கண்ணுங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க.
ஆமாங்க.
சரி, அப்படியே ஒரு மூவ் பண்ணி காமிங்க.
ஆ சரி.
ம் வாங்க. ஆ வந்துட்டு பிடிச்சிட்டு வாங்க. ஆ மூவ் பண்ணுங்க. ஆ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க.
பேசக்கூடாதுன்னு சொல்றாங்களா?
சரிங்க. இப்போ காராம்பசு மாடு நாலாவதாக பார்த்துருக்குதுங்க. கன்று மாடு, காளைக்கன்று, காளைக்கன்று மூணு லிட்டர் பால், ரெண்டாவது ஈத்து.
ஆமாங்க ஆமாங்க. நாலு பல்லுங்க மாடு. ஆமாங்க
சரி ரைட்டுங்க. விலையும் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆ ஆ அனுசரித்து கொடுக்கலாங்க.
அனுசரித்து கொடுக்கலாங்க. ரேட் சொல்லியிருக்கிறோம், அனுசரித்து கேட்டால் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை.
சரிங்க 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 சரிங்க. அடுத்தது என்ன மாடுன்னு பார்க்கலாங்க.
ஆ அடுத்த மாடு பார்க்கலாங்க.
ஆ ரைட்டுங்க.
அஞ்சாவதாக ஒரு கன்னு மாடு பார்த்துட்ருக்குறேங்க.
ஆமாங்க.
இது
இது அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா இந்த மாடு மயில மாடுங்க.
சரிங்க.
ரெண்டா நீத்துங்க. பல்லு வந்து நாலு பல்லுங்க.
சரிங்க.
ரெண்டா நீத்து. கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
கன்று பார்த்தீங்கன்னா கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க.
என்ன கன்று போட்டிருக்குதுங்க?
கன்று வந்து மயிலக்கன்று காலக்கண்ணுங்க.
ஓ ஓ ஓ இப்போ ரெண்டு இதுக்கு முன்னாடி ஒரு காளைக்கன்று போட்டிருந்தீங்க, இப்போ இது ஒரு கிடாரி கன்று போட்டிருக்குங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து ம மயிலை காளைக்கண்ணுங்க.
இது மயிலை தானுங்க கன்று, காலக்கண்ணுங்க.
ஆ, காளைக்கன்று காளைக்கன்று. ஓகே.
மாடு ரெண்டா நீத்து.